பல தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வந்த பிராங்க் நிகழ்ச்சி மூலம் பாதிக்கப்பட்டு ஒரு வாரம் வரை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றதாக கூறியுள்ளார் பிரபல சீரியல் நடிகை ராணி. தற்போது வெள்ளித்திரை நடிகர் நடிகைகளுக்கு நிகராக பார்க்கப்படுகிறார்கள் சின்னத்திரை நடிகர்களும். வெள்ளித்திரை நடிகர்களை விட சின்னத்திரை நடிகர்களுக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைப்பதால் வெள்ளித்திரையில் வாய்ப்பு கிடைக்காத நடிகைகளின் சாய்ஸ் சின்னத்திரையாகத்தான் உள்ளது. இப்படி பல சீரியல்களில் தன்னுடைய வில்லத்தனமான நடிப்பு மூலம் ரசிகர்கள் மனதை கவர்ந்தவர் நடிகை ராணி. இவரின் தனித்துவமான நடிப்புக்கு பல ரசிகர்கள் இருக்காங்க. இவர் சமீபத்தில் நீதிமன்றத்தால் தடை செய்யப்பட்ட பிராங்க் நிகழ்ச்சியில் பாதிக்கப்பட்டது குறித்து முதல் முறையாக பேசியிருக்காங்க. இது குறித்து அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு முறை ஷூட்டிங் பாட்டில் உணவு நேரத்தின் போது ஒருவர் தன்னை ரசிகர் என தன்னிடம் அறிமுகப்படுத்திக் கொண்டார். பின் ஆட்டோகிராஃப் மற்றும் புகைப்படம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என என்னிடம் சொன்னாரு. நானும் மறக்காமல் அவருக்கு ஆட்டோகிராஃப் போட்டு கொடுத்ததோடு புகைப்படமும் எடுத்துக்கொண்டேன். திடீரென என் பக்கத்தில் வந்து தன்னை உரசி அசிங்கமாக நடந்து கொண்டாரு. நான் கோபமாக என்ன வேண்டும் என கேட்க அவர் நீதான் வேண்டும் என கூறியதும் அதிர்ச்சி அடைந்தேன். பின் தன்னுடைய காதின் அருகில் வந்து கத்திவிட்டு ஓடிவிட்டார். பின்புதான் தெரிந்தது அது ஒரு பிராங்க் ஷோ என்று. இந்த நிகழ்ச்சியால் ஏற்பட்ட பாதிப்பு தன்னை மனதளவில் மிகவும் பாதித்தது. இதற்காக ஒரு வாரம் மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்து திரும்பியதாக முதன்முறையாக பிராங்க் ஷோ பற்றிய தன்னுடைய அனுபவத்தை கூறியிருக்காங்க. மேலும் இது போன்ற நிகழ்ச்சியை கட்டாயம் தடை செய்ய வேண்டும் என்றும் நீதிமன்றத்தின் முடிவை வரவேற்பதாகவும் கூறியிருக்காங்க நடிகை ராணி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ராணி சொன்னது பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு மீசமச்சான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.